Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்ட் பற்றி தான். முதல்ல ஹியூமன் ரைட்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சாசனம் நம் ஒவ்வொருவருக்கும் அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காங்க. அந்த உரிமைகள் எப்பொழுதெல்லாம் மீறப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து ஹியூமன் ரைட்ஸ் மீறியதாக தான் கருதப்படும். ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்களா தனிப்பட்ட முறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையிலலாம் விளக்கம் எல்லாம் எதுவுமே கொடுக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் உங்களுடைய உரிமை மீறப்படுகிறது, குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், ரேஷன் கடையில் வர்ற பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அரசு துறையை சார்ந்தவர்கள், காவல்துறையினர், நீதித்துறையினர், இப்படி எந்த நிலையில் உங்களுக்கு உங்களுடைய உரிமைகள் மீறப்படுகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த சட்டம் கை கொடுக்கும். இந்த சட்டம் எப்பொழுது இயற்றினார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1993ல் இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. அதன் பிறகு நிறைய சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. சமீபத்தில் 2019ல் கூட ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சட்டத்தின் அடிப்படையில் தேசிய மனித உரிமை ஆணையம் அமைச்சிருக்காங்க. அதே போல் மாநில மனித உரிமை ஆணையம் அமைச்சிருக்காங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தில் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவருங்க தலைவராக இருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு நீதிபதி தலைவராக இருப்பாங்க. அதே போல் அவரை தவிர்த்து 3 நபர்கள், பொது நலனில் அக்கறை உடைய 3 நபர்களும் உறுப்பினர்களாக செயல்படுவாங்க. அதில் கட்டாயம் ஒருவர் பெண்ணாக இருப்பாங்க.